அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். நான் மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தின் புதுச்சேரி மாநில செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இன்று புதிய ஜனநாயகம் நாற்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. நாற்பது ஆண்டு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ரஷ்ய புரட்சி நவம்பர் ஏழு அன்று மார்க்சிய லெனினிஸ்ட கொள்கையின் அடிப்படையிலே இந்த பத்திரிகை ஆரம்பித்து இன்று வரை வெற்றிகரமாக முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்த நாற்பதாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இது ஒரு மிகப்பெரிய சாதனையா நான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டா இந்த பத்திரிகையில ஒரு விளம்பரமும் இல்லை. ஒரு நிறுவன விளம்பரங்களோ அரசு விளம்பரங்களோ அல்லது அவருடைய இயக்க தோழர்களுடைய வெவ்வேறு விளம்பரங்கள், பத்து பிறந்தநாள் விளம்பரங்களோ எந்த விளம்பரமும் இல்லாமல் ஒரு பத்திரிகை அவர்களால் நடத்த முடிகிறது என்று சொன்னால் இந்த பத்திரிகை நடத்தக்கூடிய குழு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பை இங்கே இந்த சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்குதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த பத்திரிகையினுடைய உள்ள இருக்கக்கூடிய சாராம்சங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மனித உரிமை பணியில பணி செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு புரியாத பல்வேறு அரசியல் சூழல் இன்னைக்கு நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட்ல இங்க இங்க ஒரு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த எனக்கு வந்து இந்த இந்த பத்திரிகையினோட அறிமுகம். அப்பயே ஸ்டெர்லைட்டை பத்தி ஒரு கட்டுரை வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க இருக்கிற ஊடகங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஊடகமானாலும் சரி, மற்ற ஊடகமானாலும் கட்சியினுடைய கட்சியின் ஊடகங்களாக இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் ஸ்டெர்லைட் பிரச்சனைல வெவ்வேறு செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல வந்து பதிமூணு பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டாங்க. ஆனா அதை அந்த பார்வையில பார்க்காம அதை வேறு ஒரு பார்வையில பார்த்த கட்சிகள் இருக்கு, ஊடகங்கள் இருக்கு, வெவ்வேறு பொய்யான செய்திகள். ஆனால் புதிய ஜனநாயகம் மட்டும்தான் தொழிலாளர் பக்கத்துல இருந்து அந்த பாதிப்பை எனக்கு உணர்த்துச்சு அந்த கட்டுரைகளை படிக்கும்போது. அதே போல பல்வேறு கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்கன்னா வெவ்வேறு கோணத்துல அலசியிருப்பாங்க. அதுவும் வந்து சமரசம் இல்லாத கோணமா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் சமரசம் இல்லாம இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பா பாசிச இந்த பத்தாண்டுகளா நடந்து கொண்டிருக்கிற பாசிசத்தினுடைய உச்சத்தை வந்து தெளிவா சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையா அந்த பத்திரிகையை நான் பார்க்க முடியுது. எனக்கு ஒரு புரிதல் வேணும், ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னா, ஏதோ ஒரு சப்ஜெக்ட் பேசணும் அப்படின்னா இதுல வரக்கூடிய கட்டுரைகளை படித்தாலே எனக்கு ஒரு புரிதலோட நான் பேசக்கூடிய ஒரு சூழல் எனக்கு அமையும். ஆகவே எனக்கு வந்து புதிய ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஒரு தேவையான விஷயமா மாறி உள்ளது இன்னைய சூழ்நிலை. ஆகவே இந்த இந்த நாற்பது ஆண்டுகளை இவங்க கடந்து வந்திருக்காங்க இந்த சமரசம் இல்லாம. இன்னைக்கு இந்திய அரச, மோடி அரச, மோடி அரசினுடைய பாசிச நடவடிக்கைகள், மதவாத நடவடிக்கைகள், சாதிய நடவடிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு கடுமையா எதிர்க்கக்கூடிய, கடுமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, அதுவும் குறிப்பா மோடி அரசு பார்த்தீங்கன்னா முழுக்க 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 கார்பரேட்டுக்கான அரசு, உலகமயம் தாராளமயத்துக்கான ஒரு அரசு, மதவாதத்துக்கான ஒரு அரசு, இது எல்லாமே சாமானிய உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு அரசு என்பதை வந்து தெளிவாக வந்து புதிய ஜனநாயகத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையுமே அனைத்துமே அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிந்த பத்திரிகைகளாக மாறி இருக்கு. பல பத்திரிகைகள், ஏதோ ஒரு சில பத்திரிகைகள், அதில் குறிப்பாக PuthiyaJananayagam ஒரு சரியா தன்னுடைய நிலையில சாமானிய மக்களுக்காக நின்று கொண்டிருக்கிறது என்பது வந்து ஒரு நான் இங்க உறுதியாக பதிவு செய்யறேன். ஒரு அமெரிக்க ஊடகம் கூட ஒரு இந்த இந்தியாவுடைய பத்திரிகையினுடைய நிலையை ஒரு கார்ட்டூன் மூலயமா வெளியிட்டு மிகப்பெரிய பேசப்பட்ட கார்ட்டூனாக மாறி இருந்தது. அதில் வந்து மோடியினுடைய முகத்தோட ஒரு பன்னி படுத்துட்டு இருக்கிற மாதிரியும், அந்த பன்னிக்கிட்டு பால் குடிக்கிறதுக்காக பல்வேறு ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய கொச்ச கொச்சக்குன்னு ஊடகங்கள் போய் பால் குடிக்கிற மாதிரி அந்த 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 கார்ட்டூன் அமைஞ்சிருந்தது. அது வந்து மிகப்பெரிய விமர்சிக்கப்பட்ட ஒரு கார்ட்டூன். அதுதான் இந்தியாவுடைய ஊடக நிலைமை. ஆனால் அதிலிருந்து மாறி இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச ஆட்சி, இது வந்து சாமானிய இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத சாமானிய மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கார்பரேட்டுக்கான ஆட்சி, முதலாளித்துக்கான ஆட்சி. இந்த ஆட்சியில ஒவ்வொரு காரியமும் வெவ்வேறு காரணத்துக்காக நடந்து கொண்டிருப்பது என்பதை வந்து வேறு ஒரு கோணத்துல அதுக்கான தீர்வோட சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையா இன்னைக்கு PuthiyaJananayagam இருந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து மகிழ்ச்சியோட என்னுடைய மனமார்ந்த ஒப்புதலோட இந்த பத்திரிகையால் என்னுடைய மனித உரிமை பணியையும் நான் சிறப்பாக செய்ய முடியுது என்பதை இங்கே தெரிவித்து, இது மேலும் மேலும் வளர வேண்டும். இதற்காக உழைக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் அத்துணை நண்பர்களுக்கும், ஏன்னா இவங்களுடைய உழைப்பு இல்லாமல், இவங்க ஒரு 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 விளம்பரமும் இல்லாமல் இந்த பத்திரிகை நடத்துறாங்கன்னா இந்த உழைப்பு தான் காரணம். இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள், அந்த குழுவினர், அவர்களுக்கு எதிர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த வேலையை செய்துட்டு இருக்காங்கன்னா இதை வந்து மிகப்பெரிய தியாகம். இந்த தியாகத்தை அவங்க மேலும் மேலும் செய்யணும். எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்க செய்து கொடுத்துருப்போம். அவங்க மேலும் இந்த பத்திரிகை வளரணும். இன்னைக்கு இருக்கிற உழைக்கும் வர்க்கம் அதிகாரத்துக்கு வரணும். இது போன்ற பத்திரிகைகள் தான் வந்து அந்த வெளிச்சத்தை கொண்டு வர முடியும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.